கண்ணா, எண்களை ஒப்பிடுக அப்படின்னு ஒரு கணக்கு வந்துச்சுன்னா நீ ரொம்ப யோசிக்க வேண்டாம். அது பெரிய எண் எது சிறிய எண் எதுங்கிறது கேட்குறாங்க. முதல்ல பார்த்துக்கோ, இங்கே ஐநூற்றி ஐம்பது இருக்கா, இங்கேயும் ஐநூற்றி ஐம்பது இருக்கு. ரெண்டும் ஒரே எண்ணா. அப்ப என்ன வரணும்னா இங்க சம குறியீடு வரணும். இதை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோ. இரண்டு பக்கமுமே ஒரே மாதிரி எண் வந்துச்சுன்னா நடுவுல வந்து சம குறியீடு தான் போடணும். ஏன்னா இரண்டு எண்கள் எண்களுமே சமம். இப்ப இங்க இரண்டு எண் கொடுத்துருக்காங்க. எழுபத்து மூ மூன்றாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டும் ஐம்பத்து ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி இரண்டு. இப்ப இதுல எப்படி எது பெரிய எண்ணு கண்டுபிடிக்கணும்? ஃபர்ஸ்ட் இங்க எத்தனை எண் இருக்கு? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து இருக்கு. அதே மாதிரி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஐந்து இருக்கா? அப்ப ரெண்டுமே ஐந்து டிஜிட்ல இருக்கு. அப்ப முத எண்ணத்தை நீ பார்க்கணும். முத இந்த பக்கம் வந்து பார்க்கணும். முத எண் இங்க முத எண் எது, இங்க முத எண் எது? இங்க ஏழு, இங்க ஐந்து. அப்ப எது பெருசு?
ஏழு.
அப்ப பெருசா இருக்க பொருளை பார்த்தோன்னே நம்ம ஆணு வாயை திறப்போமா? அதே மாதிரி இந்த எண் பெருசு. அப்ப இந்த பக்கம் பார்த்து வாயை திறக்கணும். இப்ப இது வாய் மாதிரி இருக்கா? அது மா அதனாலதான் இங்க வாயை திறக்கணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேன். அப்படி மைண்ட்ல வச்சுக்கணும். இப்ப இங்க ஆறாயிரத்தி ஏழு, இங்க ஐநூற்றி முப்பத்தி ஏழு. இப்ப நீ என்ன பண்ற, அந்த எண்ணை எண்ணணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு இருக்கு. இங்க ஒன்று இரண்டு மூன்று இருக்கு. அப்ப இங்க நான்கு இருக்குல்ல, நான்கு டிஜிட் இருக்கு. அப்ப இதுதான் பெருசு. இது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு தெரியணும். அப்ப எந்த பக்கம் வாயை திறக்கணும்? இங்கிட்டு வாயை திறக்கணும். அடுத்து எழுபத்தி இரண்டு எண்பத்து ஒன்பது. இப்ப இது ரெண்டுல எது பெருசு? ரெண்டு டிஜிட் எல்லாம் ஈஸியா கண்டுபிடிச்சிருப்பேன். எண்பத்து ஒன்பது. இந்த பக்கம் பார்த்து. ம்.